கடவுள் ஏன் ஈசாக்கை பலியிடச் சொன்னார்? மக்களினங்கள் தீமையுடன் கூட்டு சேர்ந்து குழப்பத்திற்கு உள்ளான போது ஞானம் நீதிமானை கண்டு கொண்டது. அவரை கடவுள் திருமுன் மாசற்றவராக காத்தது. தன் பிள்ளையால் கொண்டிருந்த பற்றை மேற்கொள்ள அவருக்கு துணிவை அளித்தது. பைபிளில் இடம்பெற்றுள்ள நூல்களிலேயே ஞானத்தை பற்றி விலாவரியாக குறிப்பிடும் நூல் சாலமோனின் ஞானம் நூல்தான். ஞானத்தின் துவக்கம், இருப்பிடம், அதன் செயல்கள் என எல்லாவற்றையும் இந்த நூல் மிக தெளிவாக நமக்கு புரிய வைக்கிறது. ஞானம் கடவுளின் ஆற்றலிலிருந்து புறப்படும் ஆவி, எல்லாம் வல்லவரின் மாட்சியிலிருந்து எழும் தூய வெளிப்பாடு. எனவே மாசுபட்டது எதுவும் அதனுள் நுழைய முடியாது. ஞானம் என்றுமுள்ள ஒளியின் சுடர். கடவுளது செயல்திறனின் கறைபடியா கண்ணாடி, அவருடைய நன்மையின் சாயல் என ஞானத்தை பற்றிய மிக அழகான கவித்துவமான விளக்கத்தை தருகிறது. தம் பிள்ளைப்பால் கொண்டிருந்த பற்றை மேற்கொள்ள ஆபிரகாமை கடவுள் சோதித்தார் என்கிறது சாலமோனின் ஞானம் நூல். திருமணமாகி 10 வருடம் கழிந்து குழந்தை வரம் பெறும் தம்பதியர் அந்த குழந்தையை தரையில் கால் படாமல் வளர்ப்பார்கள். தோளில் வைத்து தாலாட்டுவார்கள். அப்படியானால் 100 வயதில் அந்த பாக்கியத்தை பெற்ற ஆபிரகாம் எப்படி இருந்திருப்பார்? பரவசத்தின் உச்சியில் இருந்திருப்பார். ஈசாக்கின் மேல் ஆபிரகாம் கொண்டிருந்த பற்று அவரை கடவுளிடமிருந்தே சற்று விலக்கியது. அந்த பற்றிலிருந்து ஆபிரகாம் விடுபட்டால் மட்டுமே மீட்பின் பயணத்தில் இணைய முடியும் எனும் நிலை. கடவுள் ஆபிரகாமை சோதிக்கிறார். பற்றை விட முடியுமா, இல்லை பற்றி கொண்டுதான் பயணிக்க முடியுமா என்பதே கேள்வி. ஆபிரகாம் பற்றை விட்டுவிட முடிவு செய்தார். இறைவனை பற்றி கொண்டார். பாபேல் கோபுரத்தை கட்டி மக்கள் ஞானமில்லாமல் நடந்து கொண்டிருந்த போது இறைவன் ஆபிரகாமை அழைத்தார். அவரை வழிநடத்தினார். அவர் தன் மகன் மேல் கொண்டிருந்த பற்றை விட்டு விட்டார். அனைத்திற்கும் காரணம் அவரிடம் இருந்த ஞானமே என்கிறது சாலமோனின் ஞானம் நூல். நாம் எதன் மீது பற்று கொண்டிருக்கிறோம்? எந்த பற்று நம்மை இறைவனிடமிருந்து பிரிக்கிறது? பணமா, பதவியா, கலையா, புகழா? எதுவாக இருந்தாலும் அதை இறைவனுக்காய் இழக்கவும் தயாராவோம். ஒன்றை நினைவில் கொள்வோம், மீட்புக்காக எதையும் இழக்கலாம், எதற்காகவும் மீட்பை இழக்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.